கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேதத்தை நேசி. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அறுபத்தி ஐந்து. அமெரிக்காவில் வான் மேக்கர் என்பவர் ஒரு பெரும் கோடீஸ்வர வியாபாரி. அவர் ஒருமுறை இவ்விதமாக சொன்னாராம்: என் வாழ்க்கையில் எத்தனையோ விலை உயர்ந்த நிலங்கள், கட்டிடங்களை நான் வாங்கியிருக்கிறேன். இருபது மில்லியன் டாலருக்கு அதிகமானவற்றை நான் வாங்கியிருந்தாலும் நான் விலை உயர்ந்ததாக கருதுவது எனது பதினோராவது வயதில் வாங்கிய பரிசுத்த வேதாகமே. எனது சிறு சேமிப்பிலிருந்து நான் அன்று வாங்கிய வேதாகமமே என்னை கோடீஸ்வரனாக மாற்றியிருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் விட வேதமே எனக்கு விலையேறப்பெற்றது என்று சொன்னாராம். முதன் முதலில் புத்தக வடிவில் வந்த புத்தகம் பரிசுத்த வேதாகமம் ஆகும். அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்த கூடன்பர்க் அச்சுக்கூடத்திலே வேதாகமம் முதல் புத்தகமாக அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டது. இதன் பிரதி ஒன்று இன்றும் நியூயார்க்கில் உள்ள ஒரு கல்லூரியில் காணப்படுகிறது. முதல் முதலில் வானொலி ஒரு ஒளிபரப்பில் வாசிக்கப்பட்ட புத்தகம் பரிசுத்த வேதாகமம்தான். கனடா நாட்டிலிருந்து வாசிக்கப்பட்டு ஒளிபரப்பு செய்யப்பட்டது. அதே போல முதன் முதலில் விண்வெளிக்கு எடுத்து செல்லப்பட்ட புத்தகம் பரிசுத்த வேதாகமமே. மைக்ரோஃபிலிமாக மாறி அது அப்பல்லோ எட்டில் அனுப்பிவிடப்பட்டது. பரிசுத்த வேதாகமத்தின் முதல் வசனமாகிய ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்ற வார்த்தையை போர்மன் என்பவர் வான்வெளியில் சென்று வாசித்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இது நடந்தது. ஆம், எத்தனை ஆச்சரியம் பாருங்கள்! மண்ணிலும் விண்ணிலும் உயர்ந்து நிற்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம். இந்த வேதாகமத்தை நாம் வாசித்து அதன்படி வாழும்போது நமது வாழ்க்கை நிச்சயம் செழித்திருக்கும். அவரது வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று பார்க்கிறோம். இத்தனை ஆச்சரியமான வேதம் உலகம் முழுவதும் அது ஒரு பரிசுத்தமாக கருதப்படுகின்ற இந்த வேதத்தை நமது சொந்தமாக கொண்டு அதன் வசனங்களை படித்து அதை நேசித்து அதை நாம் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கும் போது அது நமது வாழ்க்கையில் நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நிறைவாய் கொண்டு வருகிற புத்தகமாக காணப்படுகிறது.
அதை நேசிக்கிறவர்களுக்கு எந்த ஒரு சூழலிலும் இடறல் இல்லை என்று பார்க்கிறோம். ஆம், இந்த வேத வசனத்தை நாம் நேசிப்போம், அதை நமக்கு சொந்தமாக ஆக்கிக் கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உமது வேதத்தில் உள்ள வார்த்தைகள் ஒவ்வொன்றும் விலையேற பெற்றதப்பா. அதன் மகத்துவங்கள் ஆச்சரியமானதாய் காணப்படுகிறதப்பா. இந்த வேத வசனம் உலகத்தில் எத்தனை சிறந்ததாக காணப்படுகிறது. எல்லா செல்வத்தை காட்டிலும் இந்த வேதமே மிகப்பெரிய பொக்கிஷமாய் காணப்படுகிறது. இந்த வேதத்தின் வசனத்தை நாங்கள் வாசித்து அதன்படி செயல்படும்போது எங்கள் வாழ்க்கையில் இடரலற்ற ஒரு நன்மையை நீர் கொடுக்கிறதா இருக்கிறீர் இயேசப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.